அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலை மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலைங்க. அந்த நெடுஞ்சாலை மேலே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. 1 ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 410 அடி வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு சமசதுரமாக இருக்குங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. அதிக ரோடு ஃபேஸ் கொண்ட அழகான பூமிங்க. தாராபுரம் டவுனுக்கு ரொம்ப நியரஸ்டாகவே வந்துருங்க. தாராபுரம் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி குடிமங்கலம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. அருமையான பூமிங்க. இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க, இந்த பூமியே தானுங்க. ரோடு மட்டத்துக்கே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. சமசதுரமான லேண்டு, 410 அடி ரோடு ஃபேஸு. உங்களுக்கு 25 25 சென்டாக வேணாலும் பிரித்து கொடுக்குறாங்க. இல்லை ஒட்டுக்கா நம்ம அப்படியே வேணாலும் எடுக்கலாங்க. இந்த லேண்டிலிருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. ஒரு பெரிய சிட்டி ஒன்று இருக்குதுங்க. அந்த சிட்டிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் போயிட்டுருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து இடத்த பார்த்துட்டு விசாரித்து பார்த்துட்டு நீங்கள் பூமி வாங்கலாமுங்க. இந்த ஏரியா மார்க்கெட் எப்படி போயிட்டுருக்குதுன்னு விசாரித்து பார்த்துட்டு நீங்கள் இந்த பூமியை வாங்கலாம். 25 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம ஒட்டுக்கா வேணாலும் எடுத்துக்கலாம். அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேசிய நெடுஞ்சாலை மேலேயும் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இது ஒரு அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இடம் பிடிச்சதா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.